ஆட்டை திருடி ஒருத்தன் விற்கிறான், அதான் கேஸ். திருடி வித்ததுல எனக்கு பாதி காசு வரலன்னு ரெண்டு பேரும் சண்டை போட்டு வெட்டிக்கிறான், இதான் கேஸ்.
அண்ணாமலை அவர்களுக்கு நீங்கள் உண்மையில் IPS வேலை பார்த்தீங்களா என்ற கேள்வி வருகிறது. மாயாண்டி என்ற ரவுடி பாலியல் வழக்கு சம்பந்தமாக நெல்லை நீதிமன்றங்களுக்கு வந்திருந்த போது கொலை செய்யப்படுகிறான். இதே பற்றி பத்திரிகையாளர் ஒருவர் அண்ணாமலையிடம் கேள்வி கேட்கிறார். அதற்கு அண்ணாமலை அவர்கள் நடந்த உண்மையை சொல்லியிருக்க வேண்டும், இல்லையெனில் தெரியவில்லை என்று சொல்லியிருக்கலாம். ஆனால் அவர் கூறியது
பிரிக்கிற சண்டை. நேத்து திருநெல்வேலி கோர்ட்ல சண்டை எதுக்குன்னு, திருநெல்வேலி கோர்ட்ல வெட்டினாங்களே, என்ன கேஸ்னு அது? ஆட்டை திருடி ஒருத்தன் விற்கிறான், அதான் கேஸ். திருடி வித்ததுல எனக்கு பாதி காசு வரலன்னு ரெண்டு பேரும் சண்டை போட்டு வெட்டிக்கிறான், இதான் தமிழ்நாட்டுல கேஸ். அதனால திமுக காரங்க எல்லா இடத்துலயும் சண்டை போடுறாங்க, புதுசா இது இல்லைங்கன்னு. சந்திப்போம், மன்னிச்சுக்கங்க, நேரமாச்சுங்க, நன்றிங்க, thank you அண்ணா, பாய்.
உண்மைக்கு மாறாக நடக்காத ஒன்றை நடந்தது போல சொல்லுவது எப்படிப்பட்ட அரசியல் செய்கிறார் என்று புரியவில்லை. நீங்கள் IPS வேலை செய்யும் போதும் இப்படிதான் இருந்திருப்பீங்க போல, பொய்யான தகவல்களை வைத்துதான் நீங்க வழக்குகளை முடித்திருப்பீர்கள் என்ற கேள்வி வருகிறது. MA படித்த இளைஞரும் ஊராட்சி தலைவருமாக இருந்தவர்தான் ராஜாமணி. அவருடைய ஆட்டை மாயாண்டி என்ற ரவுடி திருடி மாட்டிக்கொண்ட பிறகு ராஜாமணி என்ற இளைஞரை மாயாண்டி என்ற ரவுடி கொலை செய்கிறான். தன்னுடைய அண்ணனின் கொலைக்கு பதில் சொல்லும் விதமாக ராஜாமணி அவரின் தம்பி மாயாண்டி என்ற ரவுடியை கொலை செய்கிறார். உண்மை இப்படி இருக்க உண்மைக்கு மாறாக கற்பனையான செய்திகளை சொல்லும் அண்ணாமலை அவர்கள் ஏதோ ஒரு சமுதாயத்திற்கு மட்டும்தான் பாரதிய ஜனதா கட்சி உள்ளது போல பேசுவது எந்த மாதிரியான அரசியல் என்று தெரியவில்லை. தேவேந்திரகுல வேளாளர் மக்களை இழிவுபடுத்துவீங்க. தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு ஒருபோதும் எந்த கட்சியும் துணையாக நின்றாது கிடையாது. பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கும் தேவேந்திர மக்கள் இதற்கு என்ன பதில் உள்ளது? தென் தமிழகத்தில் ஒரு வருடத்தில் மட்டுமே 70க்கும் மேற்பட்ட தேவேந்திரகுல வேளாளர் இளைஞர்கள் படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள். இதை ஏன் இப்போது வரை பாரதிய ஜனதா கட்சி கண்டு கொள்ளாமல் இருக்க காரணம் என்ன? நீங்கள் பொது கட்சி என்று உங்களை அடையாளம் படுத்திக் கொள்ளும் ஒரு கட்சிதான். நீங்கள் தேவேந்திரகுல வேளாளர் இளைஞர்கள் படுகொலைகளை கேட்க வேண்டாம். தென் மாவட்டங்களில் நடக்கும் கொலைகளை கண்டித்து எத்தனை ஆர்ப்பாட்டங்கள், எத்தனை போராட்டங்கள் நடத்தியுள்ளீர்கள்? உங்களுக்கும் திராவிட கட்சிக்கும் என்ன வித்தியாசம் உள்ளது?